வணக்கம் உறவுகளே. இன்னைக்கு வந்து என்ன பார்க்க போறோம்னா பலாப்பழ பாயாசம் பார்க்க போறோம். சிம்பிள் பால் பாயாசம், அதுல பலாப்பழம் சேர்க்க போறோம், அவ்வளவுதான். சிம்பிளா தான் இன்னைக்கு பண்ண போறேன்.
வாங்க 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 வாங்க.
வணக்கம் உறவுகளே.
நல்லா சத்தமா சொல்லு.
வணக்கம் உறவுகளே.
ஸ்கூல் விட்டு வந்து சாப்பிடுறா, வயிறு பசிச்சிருக்கு, அதான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கா. சரி, இப்போ வந்து அப்பாவி அப்பா வெளியில போயிருக்காங்க. நம்ம இன்னைக்கு வந்து அப்பாவி அப்பாவுக்கு ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்க போறோம். தெரியாது, அதனால சர்ப்ரைஸ் பால் பாயாசம் பண்ணி அப்பாவி அப்பா கொடுக்க போறோம்.
ஐயோ, பால் பாயாசமா?
பால் பாயாசம் மீன்ஸ் பலாப்பழ பாயாசம், அது உள்ள பலாப்பழத்தை போட்டா ரைட்டா.
பலாப்பழ பால் பாயாசம். பலாப்பழ பால் பாயாசம்.
ஸ்வீட்னா அப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும்னு தெரியும் எல்லாருக்கும்.
ஆமா,
வாங்க இப்போ எப்படி பண்ணுவோம்னு பார்ப்போம். தண்ணி குடிச்சிட்டு இருக்கா, தண்ணி குடித்து கொண்டிருக்கிறாள்.
இந்த இருக்கு பலாப்பழம். ஆக்சுவலி அம்மா, பலாப்பழம் எவ்வளவு ஸ்பீடா காலியாச்சுன்னு சொல்லு கொஞ்சம்.
நான் இன்னைக்கு அவசரமா இன்னைக்கு ஈவினிங் வந்து நான் பாயாசம் பண்ண காரணம் என்னன்னா, நான் பகல்ல பண்ணுவோம்னு நினைச்சேன். ஆனா இங்க தாங்காது, ஆளாளுக்கு தூக்கி தூக்கி சாப்பிட்டு போய்கிட்டே இருக்கு வண்டி. அங்க பாருங்க, அவ அப்பா அதுக்கு மேல, பா பெரியவ அதுக்கு மேல, இவ அதுக்கு மேல.
நான் கூட பரவாயில்ல, இவளு இப்பதான்.
இதுல கம்மியா சாப்பிட்டது நான் தான். எனக்கு எப்பவுமே ஸ்வீட்னா அளவோட தான் சாப்பிடுவேன், ரொம்ப சாப்பிட மாட்டேன்.
ஸ்வீட் லவ்வர்ஸ் நாங்க.
எனக்கும் ஸ்வீட்டா பிடிக்காது, ஆனா இந்த மாதிரி பழம் பிடிக்கும். நார்மல் தனிப்பட்ட ஸ்வீட் பிடிக்காது.
இப்போ அதனாலதான், ஆமா அதனாலதான் சரின்ட்டு
இன்னைக்கு நம்ம ரெண்டு பேரும் ஒரே டிஷர்ட்.
இதான் லிட்டில் சிஸ்டர், பிக் சிஸ்டர்னு போட்டிருப்பா.
ஆமா,
சரி அதனாலதான் இன்னைக்கு வந்து பலாப்பழ பாயசம் பண்ணிடுவோம் அப்படின்ட்டு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். வாங்க பார்ப்போம்.
பார்க்கலாமா?
ஒரு ஒரு கிண்ணத்துல நல்லா ஜவ்வரிசி எடுத்துக்கோங்க. என்ன, நான் ஒரு கப் ஒரு கப்பு ஜவ்வரிசி எடுத்துருக்கேன்.
ஒயிட் பால்
சரியா?
White ball.
ஆமா, இதை வந்து தண்ணி ஊற்றி நல்லா வேக வைக்கணும்.
ஒயிட் பால்ஸ் ஆகுங்க.
நான் சும்மா பேர் வச்சேன்.
ம்.
தண்ணி குடுறா, தண்ணி குடு.
கொட்டை டஸ்ட்பின்ல போட்டேன்.
போட்டியா?
ஐயோ.
கொட்டையை சேர்த்து வைக்க சொன்னோம்ல. தண்ணி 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 செம்புல தண்ணி குடு. போட்டு அப்படியே எடுத்துக்கிட்டே இருப்பான்.
சரி, நான் போய் படிக்கிறேன். பை.
நீ படி, அவ ஹோம்ஒர்க் பண்ணட்டும். அதுக்குள்ளேயும் நாம பலாப்பழ பாயாசம் பண்ணி செய்து முடித்து விடுவோம். என்ன,
ம்
முதல்ல ஒரு தடவை நல்லா வாஷ் பண்ணிக்கிறோம். என்ன,
ம்.
வாஷ் பண்ணிக்கிட்டு
என்னது இது?
இது இன்னைக்கு தான் உருக்கி வச்சிருக்கேன் நெய்,
Pure ghee,
முருங்கை முருங்கைக்கீரை போட்டு.
homemade ghee.
ஆமா, இது நம்ம வீடியோ நம்ம சேனல்ல இருக்கு. அந்த லிங்கை வேணா நான் கீழே கொடுக்குறேன்.
போய் பாருங்க.
நீங்க நீங்க அந்த லிங்கை போய் பாருங்க, எப்படி வெண்ணெய் எடுக்கணும் அப்படின்ட்டு. சாரி, வெண்ணெய் எடுத்து நெய் எடுக்கணும். என்ன எல்லாமே ஃபுல் வீடியோ நம்ம இதுல இருக்கு.
டோட்டல் ப்ராசஸ் மேல இருக்கும்.
சரி, நான் ஒரு பிரெட்ல ஜாம் தடவி சாப்பிட்டு வரேன்.
எனக்கு ஒண்ணு கொடு அப்படியே.
ஓகே.
முன்னாடி நம்ம வந்து அந்த ஜவ்வரிசி வேகங்குள்ளையும் பலாப்பழத்தை நல்லா பொடிசா கட் பண்ணி வச்சுக்கிடுவோம்.
இந்த டேஸ்டியஸ்ட் பழம் எவர்.
ஆமா, சிலவங்க வந்து இதை வந்து மிக்சியில அடிச்சு போடுவாங்க. அது வந்து இந்த நம்ம இது போட்ட மாதிரி இருக்கும். அது என்ன சொல்வீங்க? அது என்னமோ ஒரு milk
Milk Maid, condensed milk.
milk மேடு போட்ட மாதிரி இருக்கும். ஆமா, அது வந்து ரொம்ப குளு குளுன்னு ஒரு மாதிரி இருக்க மாதிரி இருக்கும். இப்படி போட்டாதான் அந்த பலாப்பழம் வாயில தட்டுப்படும். அதாவது வாய் சாப்பிடும்போது வாயில வரும். வரும்போது அதை கடிச்சு சாப்பிடும்போது நல்லா இருக்கும்.
தட்டுப்படுமோ வாயில?
தட்டுப்படும்,
ஓ.
அதாவது மாட்டிக்கும், வாயில மாட்டும்.
ம்.
அப்போ இந்த பாயாசத்தோட இந்த பலாப்பழத்தை அப்படி கடிச்சு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்டா இருக்கும். சரியா?
ஓகே.
இப்ப எப்படி நொங்கு குடிக்கும் போது பதனி அது உள்ள போட்டு சாப்பிடுறோம், அந்த மாதிரி.
ம். நொங்கு குடிக்கும் போது இல்ல, பதனி குடிக்கும் போது எப்படி நொங்கு உள்ள போட்டு சாப்பிடுறோம்.
ஆ சாரி, பதனி குடிக்கும் போது சாரி,
இன்னைக்கு காலைல கூட நொங்கு சாப்பிட்டோம்.
டங்கு ஸ்லிப் ஆகுது. ஓகே, வழுக்கு வழுக்குன்னு இருக்கு, கை வழுக்குது பலாப்பழத்துக்கு.
நல்லா இருக்கு.
இப்போ ஜவ்வரிசி வந்துருச்சு. இப்போ நம்ம பொடிசா கட் பண்ணி வச்சிருக்கிற இந்த பலாப்பழத்தை இதுல போட்டுறோம்.
ஜாக் ஃப்ரூட்டை.
போட்டு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. ஒரு ஒரு கொதி வந்ததுக்கு அப்புறம் நம்ம சுகர் ஆட் பண்ணுவோம். சரியா?
ஓகே.
சுகர் எப்பவுமே போட்டோம்னா ரொம்ப ஒரு மாதிரி இருக்கும். ஒரு கொதி வரட்டும்.
ம். சேமியா கிடையாது அதுல.
சேமியா போடக்கூடாது. இதே வந்து சில பேர் வந்து ஆஹ் பலாப்பழத்தை வந்து மிக்சியில போட்டு அரைச்சு போடுவாங்க.
ம்.
ஆஹ் ஜவ்வரிசி போடாம மிக்சியில போட்டு அரைச்சி அதை அந்த கூழையே அப்படியே இது பண்ணி அதுல முந்திரி பருப்பு இதெல்லாம் விட்டு அதை அப்படியே குடிப்பாங்க. அது வந்து பலாப்பழ ஜூஸ் மாதிரி ஆயிரும்,
ஜூஸ் மாதிரி ஆயிரும், பலாப்பழ கேசரி மாதிரி ஆயிரும்.
கேசரி மாதிரி ஆயிரும். இப்படி போட்டா தான் பாயாசத்துக்கு சூப்பரா இருக்கும்.
ஓகே, பார்க்கலாம் அடுத்து.
இந்த கப்பு ஒரு கப்பு ஜவ்வரிசி எடுத்தேன்னா இதுல வந்து முக்கால் கப்பு நான் எடுத்திருக்கேன். ஆனா அரை கப்பு போதும். அப்பாவே பார்க்க ரொம்ப இனிப்பு இருந்தா தான் நல்லா இருக்கும். அதனாலதான் முக்கால் கப்பு எடுத்திருக்கேன். நீங்க அரை கப் எடுத்தாலே போதும். ஏன்னா பலாப்பழத்துலயும் உங்களுக்கு வந்து ஸ்வீட் இருக்கு, அதனால ரொம்ப திகட்டும்.
நல்லா டேஸ்டா இருக்கும்.
ஆமா, இது போட்டு நல்லா அந்த சீனி கரையட்டும். என்ன சர்க்கரை நல்லா கரைஞ்சதுக்கு அப்புறம் நாம பால் ஊற்றணும், முந்திரி பருப்பு வறுத்து போடணும். இப்ப இன்னொரு அடுப்புல முந்திரி பருப்பை வறுத்துருவோமா?
ஓகே. ம்.
இப்போ நெய்யை நல்லா சூடு பண்ணி அதுல முந்திரி பருப்பு, காஞ்ச அதாவது கிஸ்மிஸ் பழம், ஏலக்காய் எல்லாம் போட்டிருக்கேன். சரியா?
உங்களுக்கு பிடிச்ச நட்ஸ் எல்லாம் போட்டுக்கோங்க.
ஆமா, இதுல வந்து நாம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுவோம் இப்போ.
ம்.
சரியா? போதும், பாயசம் வெந்தது போதும்.
இப்போ இதுல ஊத்திடலாம்.
இப்போ இதுல நம்ம ஒரு இரநூறு எம்எல் பால் இதுல ஊத்திடணும். இறக்கி வச்சுட்டு, அதாவது ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு தான் ஊற்றணும். சரியா? ஊற்றி நல்லா கிண்டியாச்சு. இப்போ நம்மளுக்கு பலாப்பழ பாயாசம் தயார்.
சுவையான பலாப்பழ பாயாசம்.
சுவையான சிம்பிளான பலாப்பழ பாயாசம் தயார். நம்ம அப்பாவி அப்பா வந்த உடனே சர்ப்ரைஸ் பண்ணி காமிப்போம். இது மேல கார்னிஷ்க்கு ரெண்டு குங்குமப்பூ போட்டுக்கிறோம்.
ஓகே. ம்.
சரியா? ஓகே, அப்பா கொஞ்சம் ஆறட்டும்.
ம்.
ஆறுறதுக்கும் அப்பா வர்றதுக்கும் சரியா வரும். அப்ப என்ன
ஓகே. ம்.
வணக்கம் உறவுகளே.
சொல்லுங்க.
என்ன சாப்பாடு ஒன்றும் தயார் பண்ணாம உள்ள உட்காந்துருக்க, வீடியோ எடுக்கா, என்ன கண்டென்ட் என்ன ஒண்ணுமே சொல்லல.
கண்டென்ட் ஏதோ ஒரு கண்டென்ட் ஓடிக்கிட்டு இருக்கு, சும்மா வீடியோ எடுக்கும். என்ன நைட் விளாக் நம்ம நைட் டிஃபன் சாப்பிடுவோம் எல்லாரும்.
ஆமா, ஒரு ரூட்டின் நைட் ரூட்டின் காமிப்பாங்க.
எல்லோரும் எங்க வீட்டுக்கு இட்லி பருப்பு குழம்பு சாப்பிட வாங்க.
ஓகே, அவ்வளவுதானா?
ம்
ஓகே.
சரி, இப்ப சாப்பாடு வைக்கட்டா?
இட்லி கொண்டு வா சூடா. மூணு இட்லி போதுமா? ரொம்ப
உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் காத்திருக்கு.
என்ன சர்ப்ரைஸு?
வாரேன்
என்ன பண்ணிருக்கீங்க?
வாரேன், இருங்க வா, இங்கேயே இருந்தேன்னா
அப்பாவே உனக்கு தெரியாம ஒரு ரகசியம்ப்பா.
அப்படியா?
ஆமா,
கொண்டு வாங்க பாப்போம்.
உட்காந்துருக்காங்க. நம்ம கை கொடுப்போம்ல. அப்பாவி அப்பாவுக்கு தெரியாது இந்த விஷயம். ஓகே, குங்குமப்பூ பொட்டை. ஏன்னா அப்பாவி அப்பாவுக்கு இருக்குன்னா குங்குமப்பூ தான் ரொம்ப பிடிக்கும்.
சூப்பரா ரெடி ஆயிடுச்சு.
கண்ணை பத்திக்கோங்க.
நடத்துவா.
ஆமா,
உனக்கு பிடிச்சதுப்பா ரொம்ப.
கண்ணை பத்திக்கோங்க.
நீ உயிரை கூட விடுவ இதுக்காக.
கண்ணை திறக்கக்கூடாது. Open the eyes.
இது எப்படி எழுதிய?
என்னது இதுன்னு கண்டுபிடி ஃபர்ஸ்ட்.
நல்லா இருக்கா?
இது என்னதுன்னு கண்டுபிடி.
பலாப்பழம் பாயசம் நெய் வச்சிட்டீங்க.
ஆமா,
ஆமா, நீங்க வச்சுட்டோம்.
ஏ குங்கும பழம் போட்டிருக்கீங்க,
உங்களுக்கு பிடிக்கல குங்குமப்பூ? நல்லா போட்டிருக்கேன்.
சூப்பரா இருக்கு.
நல்லா இருக்கா? இனிப்பெல்லாம் போதுமா?
கொஞ்சம் இனிப்பு கம்மியா இருக்கு.
உங்களுக்கு கம்மியா இருக்கு, அதான் நினைச்சேன்.
பொண்ணனா எனக்கு கம்மியா இருக்குன்னு.
அப்பாவி அப்பாக்கு இனிப்பு எனக்கு போதும். நார்மலா இது போதும். அப்பாவி அப்பாக்கு இது கம்மியா இருக்கு.
எல்லாம் மதியம் வச்சேன்னா வச்சு வெளுத்து வாங்கிடலாம்.
நல்லா இருக்கா இது?
ம்,
நானே யோசிச்சுட்டே இருந்தேன், முத வைக்க வேண்டாம்னு தான் நினைச்சேன். அப்புறம் யோசிச்சுட்டே இருந்தேன், சரி வச்சிருவோம், நெய் எடுத்தாச்சு, எதுக்கு லேட் பண்ண.
நெய் எடுத்தாச்சா?
ஆஹ் எடுத்துட்டேன். அது ஏன் லேட் பண்ணிக்கிட்டு இருப்பானே அப்படின்ட்டு தான் வச்சுட்டேன்.
ஓகே, பலாப்பழ பாயாசம்.
உறவு எல்லோரும் எங்க வீட்டுக்கு சாப்பிட வாங்க.
ஆனா சொல்லிக்கிட்டே இருந்தேன், பலாப்பழ பாயசம் வைக்கணும்னு சொல்லிக்கிட்டே இருந்தேன். சடனா ஈவினிங் வைப்பேன்னு எனக்கே ஒரு ஐடியா தோணல, டக்குன்னு வச்சுட்டேன். சரி வைக்கணுமேனு வச்சுட்டேன். என்ன இதே மாதிரி நாளைக்கு இன்னொரு ஸ்வீட் ஒன்று பண்ண போறேன். அதையும் தவறாம அந்த வீடியோவும் பாருங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க.
ஸ்ரீ அரங்கன் ஃபேமிலி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எப்பவுமே நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. நம்மளுக்கு என்னைக்கும் ஸ்ரீ அரங்கன் ஃபேமிலிக்கு உங்களுடைய ஆதரவு வேணும். அப்புறம் இந்த கமெண்ட்லாம் நிறைய நிறைய சூப்பர் சூப்பரா பண்றீங்க. ஆஹ் சுகுணான்னு சேலத்துல இருந்து ஒருத்தவங்க பண்றாங்க, சூப்பரா இருந்துச்சு, ரொம்ப நல்லதுமா. அதே மாதிரி எங்களுக்கு கமெண்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. ஆஹ் கண்டிப்பா நாங்களும் ஒரு ஒரு தடவை சேலம் வர வாய்ப்பு இருந்தா உங்கள்கிட்ட கான்டாக்ட் பண்ணிட்டு நாங்க உங்க வீட்டுக்கு வர்றோம். ஓகேவா?
Thank you.
Thank you. இதே மாதிரி தொடர்ந்து நம்மளுக்கு ஆதரவு கொடுத்துட்டே இருங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோல சந்திப்போம். அது முடிய அங்க கிண்ணம் காலியாகி போச்சு.
Bye. <laughs>
Okay, bye, thank you.